Welcome to my channel in Happy Home Kids. Today I will teach you the joining words. Before getting into that, just we will recall the phonetic sounds of alphabet. That means, அதாவது தமிழில் நம்ம எப்படி ஆ, ஆ, இ, ஈ அந்த வார்த்தைகளை படிக்கிறோமோ அது போல தான் இங்கிலீஷ்லேயும் படிக்க முடியும். அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏனா அ, பினா ப, சினா க, டினா ட, ஈனா ஏ, எஃப்னா ஃப, ஜினா க, ஹெச்னா ஹ, ஐனா ஏ, ஜேனா ஜ, கேனா க, எல்னா ல, எம்னா ம, என்னா ந, ஓனா ஓனே சொல்லலாம். பி ஃபார் ப, கியூனா குவா, ஆர்னா ர, எஸ்னா ச, டி மீன்ஸ் ட, யூனா அ. அதாவது உங்களுக்கு புரியலன்னா அ அ அம்ப்ரெல்லான்னு சொல்லுவோம்ல நாங்கள், அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வினா வ, டபிள்யூ மீன்ஸ் வா, ரெக் means X means is, Y means yeah, Z means ஜ. வந்து அ, எம்மோட சவுண்ட் வந்து ம. இப்போ என்ன செட்டாக அ ம அம். இப்போ செகண்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஏவோட சவுண்ட் வந்து ஏ அ, டி. இப்போ ஏவோட சவுண்ட் வந்து அ, டியோட சவுண்ட் வந்து ட. இது ரெண்டு செட்டாக அ ட. இப்போ இதை எப்படி படிக்கணும்னா அ ட அட். இப்போது அ ஏனா அ, என்ன ந, அ ந ஆன். இப்போது இது வந்து ப, பினா ப, ஒய்னா எ, ப இ பை. இப்போது ஓனா ஓ, என்ன ந, ஓ ந ஆன். இப்போ ஐனா இ, எஸ்னா ச, is, I is sis. இப்போ என்னன்னா ந, ஓனா ஓ, நோ. டினா ட, ஓனா ஓ, டோ, டூ. டினா ட, ஓனா ஓ, ட உ டோ. எம்னா ம, ஒய்னா ய, ம இ my. ஐனா இ, என்ன ந, இ இன் இன். இப்போது ஐனா இ, என்ன ந, இ ந இன். இப்போது இதுக்கான ஆன்சர்ஸை நம்ம இதில் ஃபில்அப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தமிழை எப்படி படிப்போம்? ஆ இம் மா அம்மா. அது போல தான் நம்ம இங்கிலீஷும் படிக்கணும். ஓகேவா?